அதாவது நோர்வே நாட்டிலே எலக்ட்ரிக்கல் பொருட்கள் எப்படி இருக்குது பாருங்க கடை. ஒரு எலக்ட்ரிக்கல் விலைகளெல்லாம் நெருப்பு விலைகள் சார். எல்லாமே சரியான விலையாக இருக்கும். பாருங்க, முடி சம்பந்தமான பயன்படுத்துறது போல இருக்கு. இது என்னண்ணா இது க்ளீன் பண்ணுறதா?
Iron box.
பிட்டுஸ் என்ன?
இல்லை இல்லை, அது இந்த வைக்கிற இதோட இருக்கு.
ஓகே, அயன் பாக்ஸ் இஞ்சால பாருங்க. மணிக்கூட்டு வகைகள் இருக்கு பாருங்க. அப்படி இருக்கு. ஃபோன் வகைகள் இருக்கு. இதங்கட பழைய மாடல் ஃபோன். என்ன ஃபோன் இது? நொக்கியாவா? ஃபோனுன்ற விலைகளை பார்த்தா தலையை சுத்துது.
இப்போ வந்து 27,000 ரூபா.
27,000மா? பாருங்க,
8 லட்சம், 10 லட்சம்.
27,000ண்டா 10 லட்சம் ரூபா ஃபோன் இது. பாருங்க எப்படி இருக்குன்னு. திருப்பி விட்டா ஒரே மாதிரி தான் எல்லாம் இருக்கு. ஆ, இதான் எடுத்துருக்கிறேன் சார். ஃபோனுண்டா எல்லாமே விலை கூடின ஃபோன் தான் பாருங்க. ஸோ பார்க்க ஆசையாக தான் கிடக்கு. பாக்ஸ் ஐட்டங்கள் இருக்குங்களா பாருங்க. JBL இருக்கு.
பழைய ரெக்கார்ட்.
பழைய ரெக்கார்டர், ரேடியோ ஐட்டங்கள் இருக்கு.
டிவி என்றால் டிவி தான், பார்த்தா பார்த்தா தான், தியேட்டர் மாதிரி தான்.
15 லட்சம்.
15 லட்சமா? இந்த விலை வந்து 15 லட்சம் உறவுகளே பாருங்கள்.
அங்கே பார்க்கறது எவ்வளவு தானே மாவட்டம்?
இது அங்கேயும் கிட்டத்தட்ட அப்படி வராது. இப்போ இப்படி டிவியில் அங்கே ஒரு 4 லட்சம் 5 லட்சத்துக்கு எடுக்கலாம்.
ஆனால் குவாலிட்டியில்
குவாலிட்டியல் வித்தியாசம் இருக்கும். எல்லாம் எலக்ட்ரிக்கல் பொருட்கள். சாக்லேட் ஐட்டம் இருக்குது. உண்மையில கடைகளை பார்க்க ஆசையாக தான் இருக்குது, அப்படி இருக்குது பொருட்கள். ஆனால் என்ன, இங்கே விலைக்கு வாங்க முடியாது, அவ்வளவு தொகையான விலை. நாங்கள் இதில் போகிறோம். இது ஒரு வந்து நான் நினைக்கிறேன் ஒரு புக் கடையும் இருக்குது, புக் ஷாப் ஒன்று இருக்குது, கண்ணாடி கடை இருக்குது பாருங்கள். பூ கொத்துக்களை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. லிஃப்டில் போக போகிறோம்.